வணக்கம். செல்வகுமாரின் ஜூலை இறுதி நாட்கள் மற்றும் ஆகஸ்ட் முதல் 15 தினங்களுக்கான வானிலை முன்னெச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 27 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தென்மேற்கு பருவமழை நேற்றைக்கு அவலாஞ்சில 26 சென்டிமீட்டரை கொடுத்திருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தின் பல பகுதிகளில் 10 சென்டிமீட்டருக்கு மேல் மழை. அதிகபட்சமாக அவலாஞ்சி 26 சென்டிமீட்டர் மழை. இந்த அவலாஞ்சி மழை நீலகிரி மாவட்ட அணைகளை நிரப்பி இருக்கிறது. பில்லூர் அணைக்கு தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறது. பில்லூர் அணையிலிருந்து கூடுதல் நீர் திறக்கப்பட இருக்கிறது. ஆகவே பவானி சாகர் நிரம்ப இருக்கிறது. அதுபோல் திருமூர்த்தி நிரம்பிவிட்டது. திருமூர்த்தி உபரி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. பரம்பிக்குளம், ஆழியாறு, அதாவது பிஏபி மொத்தம் overfull, Vaigai overfull, Mettur overfull. மேட்டூர்லேருந்து 75,000 கனஅடி திறக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேட்டூரிலிருந்து உபரி நீராக 16 கண் மகை மதகு வழியாக 75,000 கனஅடி திறக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒகேனக்கலில் வெள்ளப்பெருக்கு. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட அணைகள் எல்லாம் நிரம்பி இருக்கிறது. குறிப்பாக குண்டாறு, அடவி நாயனார் அணையெல்லாம் நிரம்பி வழிகிறது. இந்த நிலையில ஏற்கனவே பசிபிக் பெருங்கடலில் இருந்து வந்த புயலின் செயலிழந்த பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வட இந்திய நிலப்பகுதிகளில் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்று நேற்று அறிவித்திருந்தோம். இன்னும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகத்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது அது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தில் மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இன்றைக்கு மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து நாளை ராஜஸ்தான் மற்றும் குஜராத் பகுதியை அடையும். நாளைய மறுதினம் பாகிஸ்தானை அடைந்து செயலிழக்கும். இப்போ இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று கேரளா வழியாக நுழைவதில் வழித்தடம் மாறும். வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி குறுக்கு வழி எடுத்துக்கொள்ளும். கர்நாடகா வழியாக, கோவா வழியாக, பிறகு மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக குறுக்கு வழி எடுத்துரும். இதனால தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக நுழைவது படிப்படியாக குறையும்.
நேற்று முன்தினத்தை விட நேற்று மழை கூடுதலாக இருக்கும் என்று சொன்னோம். 26 சென்டிமீட்டர் மழை, 260 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு அவலாஞ்சில. இன்றைக்கு அது பாதியாக குறைந்து 15ஆகவோ 10ஆகவோ குறைந்துவிடும் நாளை. அதாவது இன்றைக்கு பகலில் பெய்யக்கூடிய மழையும் இன்றைக்கு இரவு பெய்யக்கூடிய மழையும் சேர்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு 15 சென்டிமீட்டர் கிட்ட வரும் அவலாஞ்சி. நாளைய மறுநாள் அது 6-8ஆக குறைந்துவிடும். அதாவது செவ்வாய்க்கிழமை காலை வரக்கூடிய ரிப்போர்ட்ல 6 அல்லது 8ஆக குறைஞ்சிரும். புதன்கிழமை முற்றிலுமாக குறைஞ்சிரும், கொஞ்சம் மட்டும்தான் இருக்கும், 2-3 சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஆக தென்மேற்கு பருவமழை சற்று இடைவெளி கொடுக்க போகுது. இருந்தாலும் இந்த இடைவெளி கொடுப்பது அவர்களுக்கு வரப்பிரசாதம் தான். ஏன்னா போதும் போதும் என்று ஆகிவிட்டது. ஆகஸ்டில் பெய்ய வேண்டிய மழை ஜூன் ஜூலையிலேயே பெய்து விட்டது. மேற்கு தொடர்ச்சி மலையில பொள்ளாச்சி மேற்கெல்லாம் போதும் மழை என்கிறார்கள். வேண்டும் என்ற எதிர்பார்க்கக்கூடிய இடத்துல வேண்டும் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுக்க வர இருக்கிறது வெப்பச்சலன இடிமழை, வளிமண்டல சுழற்சியோட இணைந்த மழை. சாதாரண வெப்பச்சலன இடிமழை இல்லை, வளிமண்டல சுழற்சி. அது இருக்கும் மேகத்தை எல்லாம் குளிர்விக்கும், மிக எளிதிலே குளிர்விக்கும், நிறைய பரப்பிலே மழைப்பொழிவை கொடுக்கும். நேற்றைக்கு எதிர்பார்த்தது வெறும் வெப்பச்சலன மழை தான் எதிர்பார்த்தோம். இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்பை பார்க்கும் பொழுது சூரியனின் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி வருகிற காரணத்தினாலே தமிழ்நாடு ஆந்திர கரையோரத்தை ஒட்டி இலங்கை மற்றும் தென்மேற்கு வங்க கடற்பகுதியில, இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்க கடற்பகுதியில வரக்கூடிய மாத இறுதி நாளில் வளிமண்டல சுழற்சி உருவாக போகுது. வளிமண்டல சுழற்சினா கீழடுக்கு அல்ல, இடையடுக்கு அல்ல, மேலடுக்கு. சுமார் 3000 மீட்டர் உயரத்துல, 3 கிலோமீட்டர் உயரத்துல முதல்ல உருவாகும். அது 2ஆம் தேதி வாக்கில் 2 கிலோமீட்டர் உயரத்துக்கு வரும். அதாவது 2000 மீட்டர் உயரத்துக்கு வரும். அது வரக்கூடிய 3ஆம் தேதி 4ஆம் தேதி எல்லாம் 1.5 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் உயரத்துக்கு வந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவை மாலை இரவிலே கொடுப்பதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தும். தென்மேற்கு பருவமழை வேகம் குறையும். மேற்கிலிருந்து வரக்கூடிய ஆக தென்மேற்கு வங்கக்கடற்பகுதியில் உருவாகக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி படிப்படியாக கீழடுக்கு சுழற்சியாக 12ஆம் தேதி வரை இறங்கி வரும். வரக்கூடிய ஆகஸ்ட் 12, 13 தேதிகளில் ஆந்திர பிரதேசத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலையாக தீவிரமடைந்து தென்மேற்கு பருவமழையை மீண்டும் ஆந்திர பிரதேசம் வட மாநிலங்களுக்கு தீவிரப்படுத்தும். அதற்கிடையே 12ஆம் தேதி வரை ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிலே தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் என்பதனால, தென்மேற்கு பருவக்காற்று வேகம் குறையும் என்பதனால, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் குறையும் என்பதனால மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழும். சூரியனின் குத்துக்கதிர் தெற்கே வருகிற காரணத்தினால கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும்.
பொதுவாக ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும், அந்த ஆகஸ்ட் 16லேருந்து செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டிலே சூரியன் குத்துக்கதிர் விழும். அதற்கு முன்பு 15 நாள் ஆந்திர பிரதேசத்தில் விழும். அப்போ ஆந்திர பிரதேசம் வரும்பொழுதே தமிழ்நாட்டுக்கு வெப்பம் அதிகரிச்சிடும். தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது மேலும் வெப்பம் அதிகரிக்கும். ஆனால் தென்மேற்கு பருவக்காற்று வந்தால் அது தெரியாது. இப்போ தென்மேற்கு பருவக்காற்று ஒரு 12ஆம் தேதி வரை பின்வாங்கி இருக்கும் என்பதனால வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மேலடுக்கில் மட்டும் காற்றை ஈர்த்து கொண்டிருக்கும். மேலடுக்கில் மட்டும் காற்றோட ஓட்டம் இருக்கும், போக்கு இருக்கும், குளிர்விக்கும் அமைப்பாக இருக்கும். இதனால தென்மேற்கு பருவக்காற்றில் இருக்கக்கூடிய மெல்ல நகரும் காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வங்கக்கடல் நோக்கி வரும் பொழுது வளிமண்டல வங்கக்கடல் சுழற்சி குளிர்வித்து வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு முதல்ல கொடுக்கும். வரக்கூடிய 29ஆம் தேதியிலிருந்தே ஆங்காங்கே இடிமழை பொழிவு கொடுக்கும். அப்போதான் வளிமண்டல சுழற்சி மெல்ல உருவாக தொடங்கும். ஆகஸ்ட் 1ஆம் தேதி வளிமண்டல சுழற்சி வலுவா உருவாயிடும். ஆகஸ்ட் 2, 3 வலுவாயிடும். ஆகஸ்ட் 12 வரைக்கும் தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி வலுவாக இருக்கும். மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்றை வளிமண்டல சுழற்சி குளிர்வித்து முதல்ல வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். மாலை இரவு மழை நல்லா புரிச்சுக்குங்க, நாள் முழுவதும் பெய்கிற மழை இல்லை, மாலை இரவு மழை, 1 மணி நேரம் அரை மணி நேரம் மழை. கொஞ்சம் ஒதுக்குதல் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றை கூட கொஞ்சம் ஒதுக்குதல் இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யணும். ஆனால் பெய்தால் கொஞ்சம் பரவலாக பெய்யலாம். பெய்தால் கொஞ்சம் பரவலாக பெய்யும். ஒதுக்குதல் என்பது கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஆனால் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஆனால் பல மாவட்டங்களை ஒதுக்கும், பல மாவட்டங்களில் பெய்யும். ஆனால் ஒதுக்கி இருக்கக்கூடிய பல மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களில் பொழியும். இப்படி படிப்படியாக பரவலாகிவிடும். வரக்கூடிய 1ஆம் தேதியை விட 2ஆம் தேதி பரவலாகும். 2ஆம் தேதியே பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கொடுக்க தொடங்கிடும். மாலை இரவு தான், நாள் முழுவதும் பெய்யும் மழை அல்ல. பகலில் அறுவடை பண்ணுறேன்னா பண்ணலாம், எல்லா பணியும் இப்போ முற்பகலில் பண்ணலாம். மதியத்திற்கு மேலே தான் ஆங்காங்கே மழைப்பிடிப்பை தொடக்கும். மாலையில் நல்ல மழைப்பிடிப்பு, முன்னிரவு நல்ல மழைப்பு. காற்று சுழற்சி இருக்கிற காரணத்தினால வங்க கடலோரம் அதிகாலை மழைப்பிடிப்பை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு, வடகடலோரம், தென் மாவட்டங்களுக்கெல்லாம் கடலோர பகுதிகளுக்கு அதிகாலையும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மழைப்பொழிவோட நேரம் ஒரு முறை மட்டுமல்ல, ஒரு முறை மட்டும்தான் முதல்ல சொல்லியிருந்தோம். நேற்றைக்கெல்லாம் ஏதாவது அரை மணி நேரம் பெய்யும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இது அப்படி இல்லை. மாலை ஒரு அரை மணி நேரம் பெய்தாலும் மீண்டும் ஒரு முறை எப்பொழுதாவது ஒரு அரை மணி நேரம் பெய்யும். மீண்டும் அதிகாலை நேரத்தில் ஒரு தூறல், இப்படி குழப்பிக்கொண்டே இருக்கும். பெரும்பாலும் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை நேரங்களில். ஆனால் முற்பகல்ல மழை இருக்காது. பொழுது விடிந்ததும் காலையில் இருக்கக்கூடிய அதிகாலை மழைப்பொழிவு காலை விலகிடும். மீண்டும் ஒரு 12 மணி 1 மணிக்கு மேலே உள் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே தொடங்கும். 2:30 3 மணிக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் தொடங்கும். மாலையில் கொஞ்சம் பரவலாகும். இப்படியே மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு காற்று பகுதிகளுக்கெல்லாம் கொடுக்கும். தென்மேற்கு பருவக்காற்று வராத காரணத்தினால வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு உடனடியாக குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால மழைப்பொழிவு இடையூறாக இருந்த காற்று பகுதிகள் ராமநாதபுரம் தெற்கு, தூத்துக்குடி மாவட்ட பகுதி, பெருநாளி உள்ளிட்ட விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தை சந்திக்கும் பகுதி, ராமேஸ்வரம் பகுதி, டெல்டா மாவட்டத்தோட கோடியக்கரை முனை மற்றும் வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகள், திண்டுக்கல் மாவட்ட பகுதி, கரூர் மாவட்ட பகுதி, திருச்சி மாவட்ட பகுதி, இதுவரை மழை எதிர்பாராத எங்கள் ஊருக்கு மழை பெய்யுமா அப்படின்னு கேள்வியை கேட்க நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு இது பதிலாக அமையும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். 12ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல மழை பொழிவு பொழிந்துடும். சில இடங்கள்ல 2 நாள் மழை பெய்யும், சில இடங்கள்ல 3 நாள் நல்ல மழை இருக்கும், சில இடங்கள்ல 4 நாள் பெய்யும், சில இடங்கள்ல தினசரி பெய்யும். ஆக நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை இருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.